Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். K K R Vs L S G match நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst சௌரிராஜன் சார் இருக்கு, நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் ஈஸ்வர்.
சார், கேகேஆர் வந்து டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணதே இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் தவறா?
நல்ல கேள்வி இது. இப்போ நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அது பிரகாரம் தான் போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய மேட்சஸ்ல டீம் பேட்டிங் செகண்ட் தான் ஜெயிச்சிருக்காங்க. சி ஆல்மோஸ்ட் அட் எண்டு பாருங்களேன், மேட்டர் ஆஃப் ஜஸ்ட் ஃபைவ் ரன்ஸ்ல தான் தோத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூத்தி ஐம்பத்தஞ்சுலேருந்து நானூத்தி அறுபது ரன் வரைக்கும் ஒரே மேட்ச்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்ட் மேட்ச், நல்ல சேஸு. இது வந்து டாஸ் ஒன்றும் பெரிய ஃபேக்டர் இல்லை. ஒரு மூணு ஓவர் தான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினாலுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு Rishabh Pant ஒரு இன்ஜுரி நம்ம வேர்ல்டு கப் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு பிரேக் எடுத்தாரு, இங்கேயும் ஒரு ஸ்லைட்டா ஒரு பிரேக் எடுத்தாரு. அதுக்கப்புறம் Venkatesh Iyer ஒரு ரிவ்யூ ஒன்று கேட்டாரு கவனிச்சிங்கன்னாக்கா, அந்த ரிவ்யூல தான் கொஞ்சம் மொமெண்டம் லூஸ் ஆகி இவங்க அந்த ஒரு மூணு ஓவர் லூஸ் பண்ணதுனால தான் கடைசியில ரிங்கு சிங் பயங்கரமா ஃபைட் பண்ணாரு. ஜஸ்ட் அஞ்சு ரன்ல தான் தோத்தாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பெருசா டாஸ் ஃபேக்டர்னு எனக்கு தோணல ஈஸ்வர். ஏன்னு கேட்டீங்கன்னா matter of only five runs தான் டிஃபரன்ஸ், ஒரே ஒரு ஸ்ட்ரோக் தான் டிஃபரன்ஸ் அட் the எண்ட்ல. அதனால தான் வந்து மேட்ச் போச்சு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மேட்ச். நான் சொன்ன மாதிரி நானூத்தி ஐம்பதுக்கு மேலே இப்போ டூ நாற்பது ஓவரில் அடிக்கிறாங்கன்னா நீங்க பாருங்களேன், ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கு ஒரு ஒரு பேட்டிங் ஃபீஸ்ட்னு தான் சொல்லணும் இங்கிலீஷ்ல. ஒரு அந்த அளவுக்கு ஒரு பேட்டிங் விருது தான் கிடைச்சது எல்லாருக்குமே.
ஏன் அந்த கேள்வியை கேட்டேன்னா, இப்போ KKR Vs LSG நீங்க கம்பேர் பண்ணும்போது பவுலிங்ல வந்து எல்எஸ்ஜியை விட கேகேஆர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன்னா Varun Chakaravarthy இருக்காரு, Sunil Narine இருக்காரு. நீங்க அந்த மாதிரி எல்எஸ்ஜி கிட்ட பேர் சொல்ற மாதிரி பவுலர்ஸ் யாருமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பேட்டிங்ல தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க. அது இதுக்கு முன்னாடியே நிறைய பேசியிருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும்போது நீங்க செகண்ட் பவுலிங் போடும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருந்திருக்கும்ல?
இல்லை அப்படின்னு சொல்ல முடியல ஈஸ்வர். சில ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பிச்சுன்றது ஒரு ஃபேக்டர். இது வந்து பேட்டிங் பேரடைஸ்னு சொல்லுவாங்க. ஒரு எக்ஸலண்ட் பேட்டிங் விக்கெட். அதனால வந்து யார் போட்டாலுமே கொஞ்சம் ரன்ஸ் போற மாதிரி தான் இருந்தது இந்த விக்கெட்ல. Because நீங்க பாருங்களேன், ஹோல் மேட்ச்ல பாத்தீங்கன்னா இந்த திக்வேஷ் மட்டும்தான் கொஞ்சம் இம்பாக்ட்ஃபுல்லா போட்டு கொஞ்சம் கம்மியா ரன்ஸ் கொடுத்தாரு. ஈவன் வருண் சக்கரவர்த்தியே பாத்தீங்கன்னாக்கா முதல் மூணு ஓவர் நல்லா போட்டாரு, கடைசி ஓவர்ல அடிச்சிட்டாங்க வருண் சக்கரவர்த்தியே கூட. ஸோ எல்லா போலர்ஸுமே கொஞ்சம் நல்லாவே அடி வாங்கினாங்க. அதனால வந்து இது பேட்டிங் பிச்சா இருந்ததுனால வந்து போலிங் பெருசா இந்த பிச்சில் ஒரு ஃபேக்டரா இல்லை. ஒரு குரூஷியல் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு டைட் ஸ்பெல், ஒரு ஓவர், ஒரு ஆறு பால், ஒரு அஞ்சு பால், இதுல தான் டிஃபரன்ஸ் காமிச்சதே தவிர மிச்சபடி ஓவரால் வந்து இந்த இதுல வந்து போலிங்கை வச்சு இந்த மேட்சை டிட்டர்மின் பண்ண முடியாது.
ரசூல் இப்போ வரைக்கும் ஃபார்முக்கே வரல. கிட்டத்தட்ட அஞ்சு மேட்ச் விளையாடி முடிச்சுட்டாங்க. டில் நோ இப்போ வரைக்கும் அவர் வந்து ஃபார்முக்கு வரல அப்படிங்கிறது கேகேஆருக்கு எந்த அளவுக்கு பெரிய இழப்பு?
மிகப்பெரிய இழப்பு ஆஸ் ஆஃப் now Ishwar. பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் ரசலோட எபிலிட்டிலாம் நிறைய மேட்சஸ் வந்து இம்பாசிபிள் சுச்சுவேஷன்லாம் கேகேஆருக்கு அடிச்சு அடிச்சு கொடுத்துருக்காரு. அவர் கன்சிஸ்டண்டா ஆல்மோஸ்ட் ஒரே டீமுக்கு தான் இது வரைக்கும் ஆடி இருக்காரு. அவரோட இழப்பு ரெண்டு விதமா பார்க்கணும் நம்ம. குரூஷியல் போலிங்கும் போடுவாரு, பேட்டிங் தான் வந்து நிறைய மேட்சஸ் வந்து இம்பாசிபிள் சுச்சுவேஷன் அஞ்சு ஓவர் அறுபது ரன் எண்பது ரன்லாம் அடிச்சிருக்காரு. இன்னைக்கும் ஒரு சிக்ஸ் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணாரு, பட் அன்பார்ச்சுனேட்லி அவுட் ஆயிட்டாரு. சி அவர் வந்து ஃபார்முக்கு வராதது கேகேஆருக்கு ஒரு ஆஸ் ஆஃப் நோ மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும் நம்ம.
சார், அவங்க பத்து ஓவருக்கு தான் ஃபர்ஸ்ட் விக்கெட்டே லூஸ் பண்ணாங்க. என்னன்னா Mitchell Marsh and Aiden Markram இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு மேட்சை வந்து பவர் பிளேலேருந்து எப்படி எடுத்துட்டு போனாங்க. பவர் பிளே வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேகேஆர் தான் அப்பர் ஹேண்ட்ல இருந்தாங்க. ஆறு ஓவர் தொண்ணூறு ரன் இருந்தாங்க. இவங்கள பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி நைன் ரன்ஸ்ல இருந்தாங்க எல்எஸ்ஜி. அப்ப கூட கேகேஆர் அப்பர் ஹேண்ட்ல தான் இருந்தாங்க. பட் இயர்லியாவே பவர் பிளேலேயே ஒரு விக்கெட் விட்டாங்க. இவங்க ஆஃப்டர் டென் ஓவர்ஸ்க்கு அப்புறம் தான் விக்கெட் விட்டாங்க. அவங்களோட பேட்டிங் லைனப் எடுத்து பார்த்தீங்கன்னா Aiden Markram, Mitchell Marsh and Nicholas Pooran இவங்க மூணு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் எல்எஸ்ஜியோட தூணாவே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல அப்சர்வேஷன். இது மார்க்ரம் வந்து இந்த கடைசி ரெண்டு மேட்ச் தான். போன மேட்ச் ஒரு லெபோரியஸ் ஃபிஃப்டீன் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, ஒரு ஃபிஃப்டி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி தட்டி தட்டி ஆடினாரு, ஒரு ஃபிஃப்டி அடிச்சாரு போன மேட்ச். இந்த மேட்ச் கொஞ்சம் பெட்டர் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடினாரு, கொஞ்சம் ரன்ஸ் அடிச்ச மாதிரியே தெரியல, ஆனா நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இருந்தது. Mitchell Marsh எக்ஸ்ட்ராடினரி இன்னிங்ஸ்ங்க, போட்டதெல்லாம் சிக்ஸ் அடிச்சாரு. Nicholas Pooran கேட்கவே வேணாங்க. இன்னைக்கு வந்து one of the best twenty, arguably the best T twenty batter இந்த வேர்ல்டு இப்போதைக்கு இருக்க மாதிரி இருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் பெரிய பெரிய ஃபேக்டர் உங்களுக்கு பாத்தீங்கன்னா எயிட்டி ஆட் ரன்ஸ் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பால் அடிக்கிறார், டூ ஹண்ட்ரட் மேல இருக்க ஸ்ட்ரைக் ரேட்டு. அவரோட பேட்டிங் வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எல்எஸ்ஜி. நல்லா ஒரு பாயிண்ட் நம்ம மறக்கக்கூடாது ஈஸ்வர், பந்த் ஆடவே இல்லை இன்னைக்கு. பந்த் ஆடாமே இந்த ஸ்கோர் கொண்டு வந்திருக்காங்க. பந்தோட ஃபார்ம் நல்லா அவரை இறக்கி விடல. இன்ஃபேக்ட் அவருக்கு முன்னாடி வேற பிளேயர்ஸ் இறக்கி விடுற அளவுக்கு அவர் பந்த் வந்து பேக் சைட் வாங்கிக்கிறாரு. ஸோ அது இல்லாமயே இவங்களோட ஸ்ட்ரென்த் இந்த மூணு பேரோட பேட்டிங்ல ப்ரிடாமினா இருக்கிறது உண்மையான பேச்சு தான். நீங்க நீங்க நடுவில் ஒரு கேள்வியும் கேட்டீங்க, நீங்க என்ன பாயிண்ட் சொல்ல வந்தீங்கன்னாக்கா கேகேஆர் வந்து ஒரு ஆறு ஓவரில் இவங்களோட பெட்டரா இருந்தாங்கன்னு. நேச்சுரலி பாத்தீங்கன்னா Ajinkya Rahane எக்ஸலண்ட் ஸ்டார்ட் கொடுத்தாரு along with Sunil Narine to start with. அதுக்கப்புறம் Venkatesh Iyer ரொம்ப நல்லா லீட் பண்ணாங்க, ரெண்டு பேருமே நல்லா ஃபைட் பண்ணி ஆடிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அந்த ஒரு ரெண்டு ஓவரோட தொய்வுனால தான் இவங்களுக்கு வந்து இன்னைக்கு கடைசியில தோல்வியை தந்தி சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஈஸ்வர்.
Mitchell Marsh எடுத்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அஞ்சு மேட்ச் விளையாடிருக்காங்க. அதுல நாலு மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஒரு மேட்ச்ல மட்டும்தான் டக் அவுட்ல போயிருக்காரு. அதை தொடர்ந்து பூரான் பாத்தீங்கன்னா ரெண்டு செவன்டி அடிச்சிருக்காரு, ஒரு எயிட்டி பிளஸ் ரன் அடிச்சிருக்காரு, ஒரு ஃபார்ட்டி ஃபோர் அடிச்சிருக்காரு. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேட்டிங் லைனை இருக்கும்போது கேகேஆரோட பவுலிங் யூனிட் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லையோ இன்னைக்கு?
இன்னைக்கு தான் நான் சொல்லிட்டேன், இது வந்து பிச்சு முன்னாடியே சொன்ன மாதிரி பிச்சில் வந்து பெருசா மூமெண்ட் உங்களுக்கு யாருக்குமே இல்லை ஈஸ்வர். பாத்தீங்கன்னா ஸ்பின் சீன் அவங்க ரொம்ப நம்பியிருக்காங்க, சுனில் நாராயணும் பிளஸ் இவரையும் நம்பியிருக்காங்க, நம்ம Varun Chakaravarthy.
வருண்
Varun Chakaravarthy தான் அவங்களுக்கு ட்ரம்ப் கார்டு. முதல்ல ரெண்டு ஓவர் அவரும் எக்ஸலண்டா போட்டாரு, மூணாவது ஓவரும் ஓரளவுக்கு போட்டாரு, ஃபோர்த் ஓவர்ல அவரும் ரன் போயிட்டாரு, Sunil Narine அடிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் பேட்டிங் பேரடைஸ். அது இன்னொன்னு Nicholas Pooran கிட்ட பாத்தீங்கன்னாக்க ஈஸ்வர், அவர் வந்து போ அந்த இன்னிங்ஸ் ஆடுறாருன்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டோட எப்படி ஆடுறாருன்னு பாருங்க. எந்த பக்கம் போட்டாலும் அடிக்கிறதுனால போலர் சம்டைம்ஸ் க்ளூலெஸ் ஆயிடுறாங்க. லெக் சைட்ல பிச் பண்ணா லெக் சைட்ல தூக்கி எங்கேயோ கடாசுறாருன்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல, அந்த மாதிரி அடிக்கிறாரு, ஸ்ட்ரைட்டாவும் அடிக்கிறாரு, ஆஃப்லயும் அடிக்கிறாரு. அதனால ஃபுல் ஆல்ரவுண்ட் பிளேயரா இருக்கிறதுனால உங்களுக்கு போலருக்கு ரித்தமே போயிடுது. அந்த மாதிரி ஒரு பிளேயரோட இன்னிங்ஸ் பாத்தீங்கன்னாக்க வெறும் நம்பர்ல மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அவங்க ஆப்போனண்ட்டை கம்ப்ளீட்டா
சார் அந்த மாதிரி அந்த மாதிரி பிளேயருக்கு பவுலிங் போட ஆப்போசிட் டீம் பாத்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுத்துக்கிட்டு தானே வரணும் அந்த இடத்துல.
இல்ல வகுக்கலாம். சி ரெண்டு விதமா பார்க்கணும் ஈஸ்வர். இது ஸ்ட்ராட்டஜி வகுக்காம உள்ள வரமாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற இன்டர்நேஷனல் கிரிக்கெட் அனாலிசிஸ் அனாலிசிஸ் இருக்காங்க, பிளஸ் வீடியோ அனாலிசிஸ் இருக்கு, எல்லா அனாலிசிஸும் இருக்கு. பட் என்னன்னாக்க உங்களுக்கு வந்து பிச்சு பெருசா சாதகமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பெருசா ஒன்றும் பண்ண முடியாது அந்த ஒரு பாயிண்ட்ல. இன்னொன்னு அந்த டேன்னு பாத்தீங்கன்னாக்க அவர் இப்போ இந்த
சார் அதான் சார், Varun Chakaravarthy Sunil Narine ஐ விட இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் வந்து நீங்க சொன்ன திக்வேஷ் ரதி, அவருக்கு அந்த இடத்துல இருக்குது, அவருக்கு ஸ்பின் அசஸ் பண்ண முடியுதுங்கும் போது இவங்களால அதை ஏன் முடியல? அதுதான் இங்க கேள்வி.
மேபி ஒரு இன்னி டே அவங்க டேவா இல்லைன்னு அர்த்தம். அவங்க பேட்டிங் ரொம்ப நல்லா ஆடிட்டாங்க. திக்விஜேஷ் ரத்தி வந்து இன்னும் உங்களை ஃபுல்லா யாரும் ஸ்டடி பண்ணல ஈஸ்வர். உங்களோட கொஸ்டினுக்கு ஆன்சர்னாக்க முதல் மூணு நாலு மேட்ச் தான் ஆடி இருக்காரு. இன்ஃபேக்ட் போன மேட்ச் பாம்பேவோட ஜெயிச்சு எம்ஐயோட ஜெயிச்சதுக்கு காரணமே திக்விஜேஷ் திக்வேஷ் ரத்தி தான் நான் சொல்லுவேன். நாலு ஓவர் இருபது ரன் தான் கொடுத்தாரு அவரு. இன்னும் அவரை யாரும் சரியா ரீட் பண்ண முடியல. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னாக்கா combination of Sunil Narine Imran Tahir மாதிரி ஓடி வராரு. அவரோட கூகுளியை பிக் பண்ண முடியல, அவரோட ஃபிளிப்பரையும் யாராலையும் பிக் பண்ண முடியல. அதனால அவர் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு ரொம்ப வருஷமா ஆடுறாங்க. Sunil Narine அதனால கொஞ்சம் பிக்கப் பண்ணி அவர் ஆடிடுறாங்க. Varun Chakaravarthy நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. சி இன்னைக்கு கூட ஆஃப் டைம் சொல்ல முடியாது. Varun Chakaravarthy கடைசியில ஒரு ஓவர்ல தான் பதினாறு ரன் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் கடைசி ஓவர்ல. அதனால கொஞ்சம் அவரோட போலிங் அனாலிசிஸ் கொஞ்சம் ஸ்பாயில் ஆயிடுச்சே தவிர பிச்சு ரொம்ப சாதகமா பேட்டிங்கிறத தான் நான் மெயினா பாக்குறேன் இந்த. இல்லைன்னா ரெண்டு சி உங்களுக்கு பிச்சு சாதகமா இல்லைன்னா ரெண்டு டீமும் இருநூத்தி முப்பதுக்கு மேல அடிக்கவே முடியாது ஈஸ்வர். பிச்சு ரொம்ப பேட்டிங்க்கு சாதகமா இருந்ததுனால ரெண்டு டீமும் இந்த மாதிரி ஸ்கோர் அடிச்சதுனால போலர்ஸோட இம்பாக்ட் இந்த பிச்சில் பெருசா இல்லைன்றதான் நான் என்னோட கருத்து இதுல.
இப்ப KKR பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்ல போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எடுத்தீங்கன்னா பில் சால்ட் இருந்தாரு. அவர் இல்லாத ஒரு மேட்ச்ல பாத்தீங்கன்னா குர்பாஸ் இருந்தாரு, நல்ல தொடக்கம் இருந்தது.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக் ஒரு மேட்ச் தான் நைன்டி செவன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் பாக்கி நாலு மேட்ச்லயுமே பெருசா அவரால் ஸ்கோர் பண்ண முடியல.
ம்
அந்த ஸ்டார்ட் அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய தேக்கமா இருக்கா?
கண்டிப்பா குவிண்டன் டிகாக்லாம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பிளேயர். பாத்தீங்கன்னாக்க எப்போதுமே ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆகி ஒன் டே கூட இப்போ பெருசா எங்கேயுமே அவர் விளையாடுறதுல ஒன்லி லிமிட்டட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் தான் ஆடுறாரு மேக்ஸிமம். பாத்தீங்கன்னாக்க அவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்து பார்ப்பு இருந்தது. இப்போ ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரெப்புடேஷன்ல இருக்கிற பிளேயர்ஸ் பாரிங் Nicholas Pooran இந்த வருஷம் பெருசா கிளிக் ஆக மாட்டேங்கிறாங்க. ஒன் ஆஃப் இன்னிங்ஸ் ஆடுறாங்க ஒரு இடத்துல, இங்கிலீஷ்ல சொல்லுவோம் ஒன் ஆஃப் இன்னிங்ஸ்னு ஒரு நாலு அஞ்சு மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் அடிக்கிறாங்க. மீதி ஒண்ணு பெருசா இது வரைக்கும் சோபிக்கல அவங்கெல்லாம். அவரோட ஒரு பேட்டிங் நல்லா கிளிக் ஆச்சுன்னா இவங்களுக்கு நல்ல ஸ்டார்ட் இருக்கும். இன்னும் Sunil Narine இந்த வருஷம் பாருங்களேன் பேட்டிங்ல பெருசா இது வரைக்கும் சாதிக்க முடியலையே அவரால். அவரோட ரெக்கார்டை பாத்தீங்கன்னா கல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு எக்ஸலண்டா இருக்கும். மோர்சோ ஆஸ் அன் ஆல்ரவுண்டர் போலிங்கும் போடுவார், பேட்டிங்கும் ரொம்ப நல்லா ஆடுவாரு. இந்த வருஷம் அவரும் கிளிக் ஆகல. இந்த வருஷம் மெயினா பாத்தீங்கன்னா சி வெங்கடேஷ் ஐயரும் போன மேட்ச் இந்த மேட்ச் தான் அடிச்சிருக்காரு. Rahane ஓரளவுக்கு கன்சிஸ்டன்டா ஆடுறாரு. முதல்ல ஒரு ஃபிஃப்டி அடிச்சாரு, போன மேட்ச் ஒரு தேர்ட்டி எயிட், அவரோட இன்னிங்ஸ் தான் போன மேட்ச் தேர்ட்டி டேர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு எக்ஸலண்ட் ஆடினார், அடிச்ச மாதிரியே தெரியல, என்ன அழகா லெக் சைட்ஸ்ல ஸ்ட்ரோக்ஸ் ஆடினாரு, ஆஃப் சைட்லயும் பியூட்டிஃபுல்லா டைம் பண்ணார் பால. ஸோ அவரோட பேட்டிங் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கு. சி அவங்களோட இந்த லேட் லோவர் மிடில் ஆர்டர்னு சொல்லுவாங்க, இந்த ரமன்தீப்பும் சரி இவரு ரசலும் சரி, இவங்கெல்லாம் கொஞ்சம் சோபிக்காதனால அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இம்பாக்ட் வர மாட்டேங்குது. ஈஸ்வர்,
இன்னைக்கு மேட்சோட தோல்விக்கு KKR எந்த இடத்த தவறு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
கரெக்டா பன்னெண்டுல இருந்து பதினாலுன்னு நினைக்கிறேன், if my memory serves me right. ரெண்டு பிரேக் இருந்தது. முதல்ல வந்து Rishabh Pant ஒரு முதுகு வலி காரணமாக ஒரு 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 மூ மூணு நாலு நிமிஷம் பிரேக் எடுத்து ஒரு எடுத்ததுனால கொஞ்சம் மொமெண்டம் குறைஞ்சது. இன்னொரு மேஜர் டேர்னிங் பாயிண்ட் எங்க நான் பாக்குறேன்னா, வெங்கடேஷ் ஐயர் அவர் வைடுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு வைடு ஒன்று கேட்டாரு. அது கேட்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கு டைம் ஸ்டடி பண்ணி இவரோட ஸ்டம்பிங் ரெண்டும் சேர்ந்து அது கிட்டத்தட்ட நிறைய டைம் போனதுக்கு அப்புறம் அவரால் அந்த மொமெண்டம் கெயின் பண்ண முடியல. கரெக்டா அந்த ஸ்பின்னர்ஸ் அந்த பாயிண்ட்ல நல்லா போட்டு மொமெண்டம் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு கிட்ட ஒரு நாலு ஓவர்ல வந்து கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா இருபது பால் தான் அவங்க வந்து பவுண்டரி அடிக்கல. அதுக்கப்புறம் பதினேழாவது ஓவருக்கு அப்புறம் தான் ஒரு பவுண்டரி ஃபர்ஸ்ட் பால் வெங்கடேஷ் ஐயர் அடிச்சாரு, அடுத்த பால் அவுட் ஆயிட்டாரு. அங்கதான் மேட்ச் போச்சு. குரூஷியலா அந்த ஒரு மூணு ஓவர் தான். இல்லைன்னா பாத்தீங்கன்னா கடைசியில் எவ்வளவு ரன்ஸ், வெறும் அஞ்சு ரன் தானே டிஃபரன்ஸ். ரிங்கு சிங்கும் நல்லா ட்ரை பண்ணாரு, ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரோக் here and தேர் பாத்தீங்கன்னா மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா completely loaded in favour of L S G மாதிரி தெரிஞ்சுது. ஆனா அட் எண்ட் பாருங்களேன், வெறும் அஞ்சு ரன் தானே டிஃபரன்ஸ். கடைசி ஓவர்ல ரிங்கு சிங் பிச்சிட்டாரு. ஒரு ஒரு ஸ்ட்ரோக் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பால் வந்து ரிங்கு சிங் அந்த லாஸ்ட் ஓவர்ல சிங்கிள் எடுக்கல. ஏன்னா எதிர் எதிர் சைட்ல Harshit Rana அந்த அளவுக்கு கேபிளா பவுண்டரி அடிக்க முடியலன்னு அந்த ரெண்டு பால் வேஸ்ட் ஆச்சு. அதுல ஒரு பால் மாட்டிருந்தா கூட ரிங்கு சிங்குக்கு மேட்சோட ஐ மீன் ரிசல்ட்டோட ஐ மீன் டோட்டலி டிஃபரெண்ட். KKR ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தது.
சார். இப்ப எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் பேக் டு பேக் ஒரு ரெண்டு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. பேட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு அணி, பவுலிங்ல அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்களா?
ஆஹ் ஒரு இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் போடுறாங்க, வந்து ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது. அவங்களோட பாயிண்ட் ஸ்ட்ரென்த் வந்து அகைன் வித் பிஷ்னாய் அண்ட் நம்ம திக்விஜேஷ் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சார். போன மேட்ச் பார்த்தீங்கன்னா மும்பையோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட four overs twenty run spell இது வரைக்கும் அவங்க பிக் பண்ணதுனால இவங்களுக்கு அவர் இருக்கிற வரைக்கும் நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் இது ரிசல்ட்ஸ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வரும் சார். அவரை பிக் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னாக்க கொஞ்சம் திருப்பி அவங்களுக்கு தடவல் வரத்துக்கு ஸ்கோப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்களோட நீங்க சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இம்பாக்டா பேசஸ் இல்லை. அதுதான் அவங்களுக்கு ஒரு மெயின் காரணமா ஆஸ் ஆஃப் now தோணுது பாத்தீங்கன்னாக்கா.
ஏன்னா ஏன்னா சீமர் எடுத்துக்கிட்டோம்னா ஆகாஷ் தீப்பும் ரொம்ப எக்ஸ்பென்சிவா போறாரு. அதே
ஆகாபா நீங்க சொல்றது ஹண்ட்ரட் கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
அதை
இன்னைக்கு நாள் சொல்லுங்க.
அதை தொடர்ந்து ஆவேஷ் கான் அவரும் பால்ல பேஸ் இருக்கு, நிறைய ரன் கன்சிடர் பண்றாரு.
ஷர்துல் தாக்கூரும் ஒன்று ரெண்டு அவர் எப்போதுமே ரன்னு கொடுப்பாரு, பட் விக்கெட் டேக்கிங் பவுலர் அவரு, விக்கெட்டை எடுத்து கொடுப்பாரு அவர்கிட்ட கொடுத்தா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விதைக்கிற ஒரு பவுலர். இப்படி இருக்கும்போது பவர் பிளே அப்படிங்கிற ஒரு இடத்துல நிறைய ரன் லீக் பண்ணும்போது அந்த டீமுக்கு நிறைய டிராபேக் அமைய வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக நீங்க சொன்ன மூணு பேருமே பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் வாரி வழங்குற போலர்ஸ் தான். ஆனா ஷார்துல் தக்கருக்கு ஏதோ ஒரு மோஜோன்னு சொல்லுவாங்க, எப்படியோ விக்கெட் எடுத்துடுறாருங்க அவரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு குரூஷியல் விக்கெட்டுங்க அவர் எடுத்தது. ஒண்ணு ஒரு லோ ஃபுல் டாஸ் போட்டு Rahane எடுத்தாரு. Rahane வந்து பியூட்டிஃபுல்லா டைம் பண்ணிட்டு இருந்தாரு, அறுபது ரன் அடிச்சிட்டாரு. அந்த ஒரு லோ ஃபுல் டாஸ்ல ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. அதே மாதிரி பின்னாடி I think Russell wicket அவர் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு குரூஷியல் விக்கெட் அவர் எடுத்ததுனால மேட்ச் வந்து அவங்க பக்கத்துல போயிடுச்சு. ஆனா ரன்ஸ் எக்கச்சக்கமா கொடுத்தாங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி Akash Deep I think two two ஓவர்ஸோ three ஓவர்ஸோ forty five runs மேல கன்சீட் பண்ணாரு. ஆவேஷ் கான் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாமே கன்சிஸ்டன்டா போட மாட்டேன்றாங்க. ஒரு பால் அப் அண்ட் டவுன் ஸ்டஃப்னு சொல்லுவாங்க. ஒரு பால் நல்லா போடுறாங்க, ஒரு பால் சரியா இல்லை. ஆனா போன மேட்ச்ல அந்த ஆவேஷ் கான் அவரோட ஒரு யார்க்கர்னால ஆல்மோஸ்ட் ஒரு ஹர்திக் பாண்டியா அடிக்க முடியாத மேட்சை ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி இவங்க ஏதோ ஒரு ஒரு ரெண்டு பால் நல்லா போட்டு இது பண்ணிடுறாங்க. ஆனா நீங்க கேட்டது நல்ல கேள்வி. இவங்க மூணு பேருமே வந்து கொஞ்சம் ரன்ஸ் அதிகமா கொடுக்குறாங்க. விக்கெட் வந்து ஏதோ ஒரு பண்ணி விக்கெட் வருதே தவிர ஒரு இம்பாக்ட்ஃபுல் டெலிவரிலையோ ஒரு நல்ல லேட் மூவ்மெண்ட்லயோ இல்லை ஒரு கட் அவுட்ஸோ ஸ்விங்கோ உள்ள எடுத்துட்டு வர முடியல இவங்களால. ஷார்துல் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாதிரி ஒரு விக்கெட் டேக்கிங் டெலிவரிஸ் அவருக்குன்னு ஒரு ரெண்டு மூணு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன்ஸ் வச்சு எடுக்கிறார் தவிர ஆவேஷ் கானுக்கு நல்ல பேஸ் இருக்கு, கொஞ்சம் யார்க்கர் கூட போடலாம். ஆகாஷ் தீப்புக்கு எப்போதுமே வந்து பிச்சு ஃபேவரபிளா இருக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா அவரோட சீம் போர்ஷன் பாத்தீங்கன்னா it is always compared with Mohammed Shami. Mohammed Shami மாதிரி ஸ்ட்ரெயிட்டா சீம் வச்சு போடுவாரு ஆகாஷ் தீப், நல்ல சீம் போர்ஷன். ஆனா விக்கெட்டு அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அவருக்கு ஃபேவரபிளா இருந்தாதான் ஆகாஷ் தீப் மாதிரி இருக்கிற போலர் வந்து சீம் மூவ்மெண்ட் நல்லா பண்ண முடியும். விக்கெட் சரியா இல்லை அவருக்கு, ஐ மீன் இந்த சென்ஸ் பிச்சோட கண்டிஷன்ஸும் ஐ மீன் அட்மாஸ்பியரும் சரியா வரலன்னா அவரால் ஸ்விங் பண்ண முடியாது. அவர் வந்து ஜஸ்ட் ஸ்ட்ரைட்டா தான் போடுவாரு, பெருசா ஒன்றும் எஃபெக்ட் இருக்காது அவரோட போலிங்ல. ரன்ஸ் அதிகமா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது நீங்க சொன்ன மூணு பேருமே இந்த மாதிரி ஒரு பிராக்கெட்ல தான் இப்போதைக்கு இருக்காங்க. போக போக கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும் சார் டீம்ல. இப்போ ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க அவங்க, அதுவும் பின்னாடி இருந்த பொசிஷன்ல இருந்து எதிர்பார்க்காத மேட்ச் வித் மும்பைல ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இவரோட ஸ்பின்னும் திக்வே திக்வேஷும் நம்ம பிஷ்னாயும் இவங்க மூணு பேரும் கொஞ்சம் கிளிக் ஆனா அவங்க பேட்டிங் என்னமோ ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு எதிர்பார்த்ததோட. நல்ல வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. சி இப்போதைக்கு இந்த IPL பாத்தீங்கன்னால ஒண்ணுமே சொல்ல முடியல. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற டீம்ஸ்னு பேசப்பட்ட நம்மளே பேசியிருக்கோம். மும்பை, சென்னை எல்லாம் இன்னும் தடவுறாங்க. ஆர்சிபி எல்லாம் கிண்டல் பண்ணும், அவங்க ரொம்ப நல்லா விளையாடுறாங்க இந்த வருஷம். எல்எஸ்ஜி, குஜராத் பிரமாதமா இருக்காங்க. அந்த ஒரே ஒரு டீம் தான் நம்ம ஸ்டார்டிங்ல சொன்னோம் ரொம்ப நல்லா பண்றா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. டார்க் ஹார்ஸ் அவங்க நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மீதி எல்லாமே வந்து அன்னைக்கு டேல அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி மாதிரி தான் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு.
ஓகே சார், பார்க்கலாம் சார். தொடர்ந்து ஒரு ரெண்டு வெற்றியோட எல்எஸ்ஜி வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல நாலாவது இடத்துக்கு போறாங்க. KKR ஒரு வெற்றியிலேருந்து வந்து ஒரு தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
ம்
அடுத்தடுத்த மேட்ச் என்ன ஆகுது, என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
கண்டிப்பா.
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி ஈஸ்வர், thank you.